வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு ஔவை வாக்கு. அந்த வகையில் இன்று ஔவையார் பாடிய நல்வழி எனும் நூலிலிருந்து ஒரு பாடல். சிவாய நம என்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும். இல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். இந்த பாடலின் பொருள், சிவாய நம என்கிற மந்திரத்தை தினம்தோறும் உச்சரிப்பவருக்கு ஒரு துன்பமும் ஏற்படாது. இதுவே துன்பத்தை வெற்றி கொள்ள சிறந்த உபாயமாகும். மற்றவை யாவும் அவரவர் விதிப்படியேதான் நடக்கும் என்கிறார் ஔவை பிராட்டியார். இங்கு விதி என்று சொல்வது அவரவர் மதியில் உதிக்கும் நினைவைத்தான் விதி என்று சொல்கிறார் போலும்.